விஜயாகவே இருந்தாலும் கூட என்னால நடிக்க முடியாதுப்பா. கோட் படத்துல நயன்தாரா நடிக்காதது ஏன்? இந்த வருடம் வெளியாகி பிளாக் பஸ்டரான படங்களில் ஒன்றுதான் கோட் படம். வெங்கட் பிரபுவோட டைரக்ஷன்ல விஜய், ஸ்னேகா, பிரசாந்த், பிரபுதேவா, அஜ்மல், மீனாட்சி சௌத்ரி உள்ளிட்ட பல பிரபலங்கள் நடித்த இந்த திரைப்படம் செப்டம்பர் மாதம் 5ஆம் தேதியப்போ ரிலீஸ் ஆகி மாபெரும் ஒரு வெற்றியை பெற்றதுன்னே சொல்லலாம். மேலும் விஜய் இந்த படத்துல நடிக்கும் பொழுதுதான் தான் சினிமாவிலிருந்து விலக போறதாக அறிவிப்பையுமே சொல்லியிருந்தாரு. அதனாலேயே இந்த படத்திற்கு அதீத எதிர்பார்ப்பு இருந்தது. படத்துல அப்பா விஜய்க்கு ஜோடியாக ஸ்னேகா நடித்திருப்பார். ஆனால் இந்த ரோலுக்கு முதலில் நயன்தாராவிடம் தான் கேட்டிருக்கிறார் வெங்கட் பிரபு. மேலும் விஜயோட சேர்ந்து ஏற்கனவே நடித்ததால் மீண்டும் அவர் ஜோடியாக நடிக்கவும் ஆவலாக இருந்திருப்பார் போல. ஆனால் நயன்தாரா இந்த படத்துல நடிக்க மாட்டேன் என்று ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்காங்களாம். அதற்கு காரணம் என்னன்னா, அந்த படத்துல நடித்திருந்த மற்ற ஒரு முக்கிய நடிகர் தானா. அவருக்கும் நயன்தாராவிற்கும் சுத்தமாக செட் ஆகாதாம். சொல்ல போனால் அவரால் தான் நயன்தாராவோட பேரே கெட்டு போனது. கோட் படத்துல கல்யாண் சுந்தரம் எனும் கதாபாத்திரத்துல பிரபுதேவா நடிப்பது குறித்து அறிந்த பிறகே நான் நடிக்க முடியாது என்று நயன்தாரா கூறியதாக தகவலும் வெளியாகி இருக்கிறது. முதலில் அவர் நடிக்கிறார் என்று இவருக்கு தெரியாதாம். அப்போது நடிக்க ஒப்புக்கொண்டார். ஆனால் பிரபுதேவா படத்துல கமிட்டான பிறகு என்னால் நடிக்க முடியாது என்று நயன்தாரா ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்காங்க. மேலும் விஜயாகவே இருந்தாலும் கூட என்னால் முடியாது, பிரபுதேவா இல்லை என்றால் இந்த படத்துல நடித்திருப்பேன் என்று அவர் கூறியதாக தற்போது தகவல்கள் கிடைச்சிருக்கு.